வணக்கம், இது Tamil dialogue two point O. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த, ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ண விஷயம்தான், தெரிஞ்ச விஷயம்தான், கேள்விப்பட்ட விஷயம்தான். இருந்தாலும் அந்த மொமெண்ட் பார்க்கறது இருக்குல்ல, அதுக்காக தான் நான் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம். எஸ், இந்த சீசனின் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லலாம், கிங் ஆஃப் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் சொல்லிட்டு போனார்ல, அந்த கிங்குக்கு மகுடம் சூட்டப்பட்டு விட்டது. கோப்பை கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ரயானை தூக்குனதும் ரயான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலி நேற்று தகவல் கொஞ்சம் வேற மாதிரி வந்தது. திடீர்னு பவித்ராவை தூக்கிட்டாங்க, ரயான் அடுத்தது தான் தூக்குனாங்க அப்படின்னு. ரயான் தூக்கும்போது தான் அவர் ஒரு விஷயம் சுதாரிச்சிருப்பார், முத்துவுடைய ஹைட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்ந்திருப்பார். ஏன்னா இதை முன்னாடியே ரவீந்திரன் சொல்லிட்டார் அவர் உள்ளே இருக்கும்போதே. அதனால தான் கன்ஃபெஷன் ரூம்குள்ளெலாம் கூப்பிட்டு பிக் பாஸ் வந்து திட்டினார்ல. அப்போ ரவீந்திரன் என்ன சொன்னார், இங்கே நீ வந்து இங்கே மஞ்சரியால் விஷால் பவித்ரா ஓட்டையே தாண்ட முடியல, ஆனாலும் நல்ல பிளேயர், அவங்க சிறந்த பிளேயர். அப்படி இருக்கும்போது நீ அவங்கள விட இருபத்தஞ்சு மடங்கு பெருசாக ஓட் பேங்க் வச்சிருக்கிற, இல்லை மக்கள் சப்போர்ட் இருக்கிற ஒருத்தனை வந்து தூக்கி நிமித்திட்டுலாம் முடியாது, காலி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொன்னார். ஆனாலும் ஒரு மேஜிக் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கனவுல இருந்தார். அந்த மாதிரி ஆசைப்படுறதெல்லாம் ஓகே தான். பட்டு ரீக்ளைமேக்ஸில் எழுந்துட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு எல்லாம் மிரட்டிட்டாரு. அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒன்றுமே பண்ணாமல் இருந்தியே, சும்மா இருந்தியே, இப்போ இவ்வளோ திறமையை வச்சுட்டாடா சும்மா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறதானே தவிர எந்த வகையிலும் முத்துக்குமரனை தாண்டிலாம் ஒன்றும் சிறப்பாலாம் பண்ணிடல டிடிஎஃப்லேயே. அதை நம்ம நிறைய பேசிட்டோம். ஸோ அவர் எதிர்பார்த்த மேஜிக் வந்து நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவருக்கு புரியுது. வெளியே வராரு. பவித்ராவுக்கு ஒரு கதையெல்லாம் சொல்லி முயல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது கதை என்னன்னே புரியல எனக்கு. நான் அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதை பற்றி பேசுவோம். அடுத்து மூணு பேர், இப்போ சௌந்தர்யா, விஷால், முத்து அப்படின்னு சொல்லிட்டு. இதில் விஷால் அவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியிருப்பார். நம்ம பிஆர் அக்காவும் அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்பியிருப்பாங்க. அந்த நம்பிக்கையோடு தான் வர்றாங்க. அதனால தானே சில தென்னாவட்டான விஷயங்கள் அந்த ஹூ அதெல்லாம் நடக்குது. ஸோ மூணு பேரும் வர்றாங்க. பேச விட்டா அவன் பூண்டு சட்னி எல்லாம் கொடுத்து அது நல்லா இருக்குன்னு வேற விஜய் சொல்கிறாரு. உண்மை என்னன்னு சொல்லிட்டு தீபக் அண்டு ரவீந்திரன் சார் இவங்ககிட்ட தான் கேட்கணும். ஸோ இப்போ வந்து அவர் அங்கே உருட்டை, அவன் பேசுறதுல கொஞ்சம் கூட உண்மையே இல்லைங்க. அவன் கண்ணாடியை பார்த்து பேசும்போதே, அவனை பார்த்து பேசும்போதே உங்ககிட்ட பேசக்கூடிய தைரியத்தை எனக்கு இந்த வீடு தான் கொடுத்துச்சுன்றான். டேய் அது நீ தாண்டா, அது அது குரங்கு பொம்மை சார் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் சொல்லணும், அது நீடா அது அப்படின்னு. அதனால ஏதோ ஒன்று பேசுகிறேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் உளறிட்டு இருக்கிறான். அப்புறம் அந்த கப்பை பற்றி பேசும்போதும் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கணும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளிப் பண்ணுற டைலாக், அதுவும் சினிமா டைலாக்கு, ஒரிஜினலாக ஒரு விஷயமும் வரமாட்டேங்குது, க்ரியேட்டிவாக எதுவுமே இல்லை, நீ ஜீரோப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த திருட்டு பிரியாணி, இந்த லவ்வு, அவர் இருந்தால் ஒன்று அந்த கிச்சனு, இல்லைனா நாலு பேரை வச்சு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு மற்ற வேற ஒருத்தரை பற்றி கேரக்டர் அசாசின் பண்ணுறது.
திருட்டுக்கு கேங்கு, இவ்வளோ தானே. இதை தாண்டி என்ன பண்ணி லவ்வு, இது இல்லைன்னா லவ்வு, இதை தாண்டி என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒன்றும் கிடையாது. ஸோ அவருடைய எதிர்பார்ப்பு உடைக்கப்பட்டது, அவரும் கிளம்பிட்டாரு. கடைசியாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஐயா சீக்கிரம் பண்ணுங்கய்யா அப்படின்றாங்க. அப்போதான் விஜேஎஸ்கே வந்து ஒரு பயண வீடியோலாம் போடுறாங்க. பயண வீடியோன்றது போகிறவங்களுக்கு போடுறது, நீங்கள் எதுக்கு போடுறீங்க விஜேஎஸ்கே? இதோட அனுப்ப போகிறீங்களா? இல்லை இல்லை அடுத்து தொடரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்ப்போம். இவங்க என்ன சொன்ன பேச்சு அப்படியே செஞ்சுட்டா இருந்திருக்கிறாங்க. பிக் பாஸ்லேயே செய்ய மாட்டாங்க, மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. பயண வீடியோ போது தான் ஜாக்லின் ரொம்ப எதிர்பார்த்தும் ரன்னராக இருந்திருக்க வேண்டிய ஜாக்லின் அவங்களுக்கும் ரெண்டாவது பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கும் மூணு பர்சன்ட் தான் ஓட்டு அப்படின்னு சொல்கிறாங்க டிஃப்ரென்ஸு அவங்க வெளியேறும் போது. அப்படி பார்க்கும்போது அவங்க இருந்திருந்தால் நிச்சயமாக ஜாக்லின் மேலே வந்திருப்பாங்க. முத்துவும் அதுதான் விரும்பினார், ஜாக்லினும் அதுதான் விரும்பினாங்க, நாமளும் அதுதான் விரும்பினோம். அது நடக்கலை. தகுதியான பிளேயர் அங்கே இல்லை, தகுதி இல்லை சௌந்தர்யாக்கு அப்படின்னு சொல்கிறீங்களான்னா எஸ், அதில் என்ன சந்தேகம்? அவங்க வந்து விளையாடினது எல்லாமே டுபாகூர் கேமு. பாயாசம் திருடி சாப்பிட்றது, இந்த பன்னு திருடி சாப்பிட்றது, வாழைப்பழம் திருடி சாப்பிட்றதுக்கெல்லாம் கப்பு கொடுக்க முடியுமா? இங்கே கேட்டால் வந்து உண்மையாக இருந்தாங்க க்யூட்டுன்றாங்க. ஒரு க்யூட்டும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அரு அருன்னு அறுக்கிற ரம்பம். ராணுவ வந்து ஒரு இடத்துல விஜேஎஸ் வச்சு செஞ்சு விட்டாரு. நீ வந்து அவர் பேசிகிட்டு இருக்கும்போது நீ பேசுறதுல ஒரு உண்மையும் கிடையாது, ஆஃப்டர் பிரேக் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனார்ல. சரியான சிறப்பான தரமான செருப்படி. இன்னும் இந்த மாதிரி நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அதை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே நான் அதை பற்றி தனியாக பேசுகிறேன். ஏன்னா பிஆர் கும்பல் எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா, நாமளும் ஒரு ஹோஸ்ட்டை விமர்சி விமர்சிக்கிறோம், அங்கே நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் பேசுகிறோம், அதை எடுத்து டிபேட் பண்ணலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் பர்சனலாக போய் அட்டாக் பண்ணுறது இருக்குல்ல, என்னது அது? ஒருத்தன் வந்து ஓவராக அட்டகாசம் பண்ணிட்டு இருப்பானா, அவர் எந்த ரூல்ஸ்க்கும் கட்டுப்பட மாட்டாராம். சரி, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆக்குறானா அதுவும் கிடையாது, அந்த அறிவு மண்ணும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் ஒன்று பண்ணுறேன்னு ஒன்று வளரிட்டு இருப்பானா இஷ்டத்துக்கும், அவனை என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பாரா ஹோஸ்ட்டு? வச்சு தான் செய்வார். அவனுக்கு ஐயோ பாவம் இன்னசென்ட்டு சவுலு, காசை இறைச்சிட்டா என்ன வேணா பேர் வாங்கிடுவீங்களா? இந்த போய் கிழிச்சிடுவாரா இப்போ அவரு? ஏன்னா இன்னும் கடிச்சிட்டு இருக்காங்க விஜேஎஸை போயிட்டு இந்த எபிசோடுக்கு அப்புறம் கூட. ஸோ பேசவும் சரியா அங்கே வச்சு செஞ்சு விட்டு போனார். என்ன கேட்டால் இன்னும் செய்யணும் அப்படின்னு தான் சொல்வேன். ராணுவ ஹண்ட்ரட் பர்சன்ட்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்ல நம்ம சௌந்தர்யா அந்த விஷயத்தில். ஆனால் விஜேஎஸ் கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கலாம், ராணுவ மட்டும் செய்கிறீங்களே அப்போ ஏன் அந்த பக்கம் மட்டும் விடுறீங்க, அங்கேயும் நீங்கள் செய்யணும்ல அப்படின்னு தான் கேட்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, ஆரம்பத்திலிருந்தே இவர் டாப்பில் வந்துட்டாரா முத்துக்குமரன், இவன் எங்கேயோ இருக்கிறான், இவனை என்ன பண்ணுறது, அப்போ வேற யாரையாவது ஊதி பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பக்கம் ரயானா ஊதுறாங்க. ஆரம்பத்திலிருந்தே சவுண்டு கியூட்டுன்னாங்க. அவர் அது ஷோவில் அப்பப்போ சொன்னார். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எல்லா விதத்திலையும் திறமையா இருக்கிற ஒருத்தன் ப்ரொஃபஸர் நான் தான் சொல்றோம். இதுக்கு முன்னாடி எந்த டைட்டில் வின்னருமே அப்படி கிடையாது, அடிச்சு சொல்வேன். அந்த டைட்டில் வின்னரும் ஒத்துப்பாங்க. ஏன்னா டேட்டாஸ் இருக்கு. அவன் பிசிக்கல் டாஸ்காக இறங்கி அடிக்கிறான், மெமரி டாஸ்காக இறங்கி அடிக்கிறான், பசில்லாக இறங்கி அடிக்கிறான், ஸ்ட்ராட்டஜியாக இறங்கி அடிக்கிறான், அறம் சார்ந்தா இறங்கி அடிக்கிறான், பேசுறதா சுவாரஸ்யமா பேசுறான். முத்து சொன்னார்ல ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினுக்காக சொல்றாருல, உன் பயத்தை நீ உடைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முத்து அன்னைக்கு சொன்னார்லன்னு விஜேஎஸ் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முத்துவுடைய அந்த வார்த்தையை எடுக்க வேண்டியிருக்கு. விஜேஎஸ் டீம் எழுதி அதை அங்கே சொல்றாங்கல்ல, எவிக்ஷன் எவிக்ட் ஆகுறவங்களுக்கு, அதை விட பெஸ்ட்டாக ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ள இருந்து சொல்றான். நீங்கள் எந்த விதத்தில் பார்த்தாலும் அவன் பெஸ்ட்டாக இருக்கிறான். அப்படி எல்லா விதத்திலும் பெஸ்ட்டாக இருந்ததுனால தாங்க இது ஜெயிக்கும், இந்த வெற்றி சாத்தியமாச்சு. இல்லைன்னா இவனுங்க இப்போவே க்யூட்டுன்னு ஒன்றுமே இல்லாத க்யூட்டுன்னு எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்கன்னா ஒரு உழைப்பும் போடாமல் ஒன்றும் பண்ணாமல் எல்லாத்துலேயும் எஃபர்ட்டை போட்டிருக்கிறேன், ஆனால் மற்றவங்கள மார்க் பண்ணியிருக்கிறேன் நாய் மாதிரி குலைச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே போராடி என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு போராடி இன்னொருத்தருடைய வாய்ப்பை வாங்குறாங்க. எனக்கு எதுவுமே இங்கே கிடைக்கல, நான் எல்லாத்துலேயும் தோத்துருக்கிறேன், நான் ஜெயிக்கணும் அப்படின்றாங்க. வாய்ப்பை கொடுத்தா ஓடி போய் பாதியில் திரும்பி வர்றாங்கன்னா யார் இவங்க? அப்போ இந்த கேமை தானே இத்தனை நாளாக விளையாடி இருக்கிற? கண்ணாடி முன்னாடி பேசும்போதும் அப்படியே நடிப்பு இல்லை, நான் எஃபோர்ட்டை எல்லாத்திலும் போட்டிருக்கேன். எஃபோர்ட் போட்டதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எஃபோர்ட் போட்டு சிறப்பாக வெற்றி அடைஞ்சாதான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எதாவது பண்ணிருக்கீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல? ஒன்றும் கிடையாது, நியாயம் கூட கிடையாது. நடிப்பு அப்படி டெவில் டாஸ்கில் ஜாக்லினுக்கு எவ்வளோ பங்கு இருக்கோ அதில் இவங்களுக்கும் இருக்குல்ல. ஸோ அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக தான் இவங்க இருந்தாங்க. டு ஜாக்லின் ஏவி, ஸோ ரன்னராக இருந்திருக்க வேண்டியவங்க. ஒரு டாஸ்கில் சௌந்தர்யாவுடைய அந்த பால் மட்டும் இருக்கும்ல அந்த பவுலிங் டாஸ்கில், அந்த மாதிரி ஜாக்லின் அவங்க இடத்த வந்து சவுண்டு நிரப்புறதுக்காக விட்டு போன மாதிரி இருந்தது. இல்லைன்னா ஸ்கெட்சு போட்டு ஜாக்லினை தூக்குன மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜாக்லினுக்கான த சரியான ஒரு ஸ்ட்ரென்த் அவார்டும் கொடுத்தாங்க, நல்ல ஏவி போட்டாங்க. என்ன யூஸ்வலாக இந்த மாதிரி ஏவி வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறவங்களை போடுவாங்க. இப்போ பணப்பெட்டியால் ரன்னர் பொசிஷனை மிஸ் பண்ணிட்டு போன ஜாக்லின் கொடுத்துருக்குறாங்க. அது பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் மிஸ் பண்ண ஜாக்லின் ரன்னராக நீங்கள் இருந்திருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்து இருக்கிற ஒரு ஆள் தான். கோவா கேங் குறிப்பாக அந்த ஜெஃப்ரி மேட்டர்லாம் பேசினார்ல, இதில் ஜெஃப்ரி சத்யா வந்து அப்போ கூட ஜெஃப்ரி அதுக்கு பதில் சொல்ல விரும்பல. ஜாக்லின் சூப்பராக சொன்னாங்க, தள்ளி இருந்து அடித்தா கூட பரவாயில்ல, பக்கத்துல இருந்து அடிக்கிறது தான் தாங்க முடியல, தப்பாக இருக்குது அப்படின்னு. விஜேஎஸ் வந்து அவங்க எவிக்ஷன் அவங்க கொண்டாடலமா, மற்றவங்களுடைய நடிப்புமா அப்படிங்கிறாரு. எவிக்ஷன் அவனுக்கு கனெக்டே ஆகலைங்கிறது தான் பிரச்சனை. கனெக்ட் ஆகாதனால தான் அங்கே போயிட்டு அவங்கள வந்து நக்கல் பண்ணி மார்க் பண்ணி அவங்க சிரிக்க முடியுது வெளியில, மற்றவங்க நடிக்கிறாங்கன்னு. அப்படி ஒருத்தன் பண்ணான்னா அதுதானே, ரெண்டுமே வந்து ஒஸ்ட்டு. அது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஜாக்லினுக்கு இப்பயாவது புரிஞ்சுது அந்த கோவா கேங் தப்பு. இந்த சௌந்தர்யா உள்ளே வந்து அவங்களுக்கான ஏவி போடும்போது கோவா கேங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பு வருது, எல்லா தப்பும் அங்கே தான் ஆரம்பிச்சுதுன்றாங்க. முடிஞ்சு போச்சா? இதில் சௌந்தர்யா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை எங்கே வேல்யூ பண்ணாங்க?
அவங்க எப்பவும் வேல்யூ பண்ணதில்லை, முதுகில் குத்துற ஆள் தான். ஜெஃப்ரி எந்த அளவுக்கு மோசமாக இருந்தானோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கோவா கேங்கில் அந்த அளவுக்கு மோசம் சௌந்தர்யா அப்படின்னும் சொல்லணும். இது ஜாக்லினுக்கு புரியணும், இனிமேலாவது புரிஞ்சா நல்லா இருக்கும். இப்போ ரயான் தான் ஓரளவுக்கு அது வேல்யூ பண்ணது அவங்கள பொறுத்தவரை. ஸோ அடுத்து இப்போ சௌந்தர்யா இவங்கன்னு வந்து நிற்கும் போது அவங்களுக்கு கடைசி மொமெண்ட் வரையும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் முத்து அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் பெருமை, பிக் பாஸின் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு பெருமை அடைகிறது அப்படின்லாம் கை தூக்குறாரு விஜேஎஸ். அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, நல்ல வேலை சார் நீங்கள் என் கையை தூக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கல சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி தூக்கி இருந்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து கப்புவை பிடுங்கி முத்துக்கிட்ட கொடுத்துருப்பாரு சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி அவர் பண்ணுவாருன்னா சார் சூப்பர் சார், நீங்கள் தான் சார் சூப்பர், நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் அந்த ப்ரமோஷன் இருந்தால் கூட சூப்பராக இருந்திருக்கும் சார், இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ஃபுல் நெகட்டிவ் ஆக்கிட்டீங்க சார், ரொம்ப மோசமாகிடுச்சு சார் அப்படின்னு தான் சொல்லணும். இது புரியுது இல்லை? இப்போ பேசினாங்கல்ல சௌந்தர்யா, அதுக்கப்புறம் முத்து எடுத்துகிட்டு போய் கப்பை கையில் வச்சு அந்த போஸ்ட்லாம் கொடுத்து ஷேர் பண்ணார்ல, இதை பேசுனாங்கன்னா போதும். இப்போ பேசின அந்த உண்மையை முன்னாடி பேசியிருந்தாங்கன்னா நாமளும் சொல்லுவோம் க்யூட்டு சவுண்டு அப்படின்னு. அந்த உண்மையை இதுக்கு முன்னாடி உள்ள எங்கேயுமே நம்ம பார்க்கலையே, அதனால தான் நான் சொல்லிட்டு இருந்தோம் இது ஃபுல்லாக வன்மம் நடிப்பு அப்படின்னு. அது மட்டும் தானே இருந்தது அங்கே. சும்மா அப்பாவையே காட்டிக்கிட்டா போதும், யாருமே உங்களை அடிக்கலனாலும் ஐயோ அடிக்கிறாங்க வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஸ்டாண்டாக புலம்புனா மட்டும் போதும், ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் ஆகிடக்கூடாது இல்லை. இப்போ யூஸ்வலாக ஹீரோ வில்லன் அப்படின்னு வரும். இப்போ best player the best the worst ரெண்டு பேரும் வந்து நின்ன மாதிரி தான் அங்கே இருந்தது. ஸோ முத்து எதிர்பார்த்த மாதிரி ஜெயிச்சிட்டாரு. ஆல்ரெடி லைவ்ல பேசிட்டோம் நிறைய. இதில் இந்த இன்ஃபர்மேஷன் அது நிறைய பேருக்கு அது போய் சேராது, அப்புறம் வீடியோவே போடலையான்னு சில பேர் கேட்பீங்க வந்து. அதனால் இதை பேசிடலாம், ஷார்ட்டாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இருந்தாலும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, இது வேறு வேறு பகுதிகளாக கூட ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் பேச ட்ரை பண்ணுறேன். ஸோ நினச்சது கடினமாக உழைப்பை போட்ட ஒருத்தன், தகுதியான ஒருத்தன் ஜெயிச்சிடணும். அப்படி ஜெயிச்சா என்ன ஆகும், என்ன நடக்கும்? அதான் அம்மா சொன்னாங்கல்ல, முத்துக்குமரனின் அம்மா, இங்கே கிராமத்தில் இருக்கணும் சார், சென்னையை பார்த்தா பயம், இங்கே சினிமானா பயம், இல்லை புதுசாக ஒரு வேலைக்கு போகணுன்னா பயம், நமக்கெல்லாம் இது செட் ஆகுமான்னு பயம், இவன் ஜெயிச்சிட்டான்ல சார், இனி நிறைய பேர் வருவாங்க சார் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அது கிராமத்துலேருந்து மட்டும் இல்லை, இங்கே நகரத்தில் இருந்தாலும் இல்லை எங்கே இருந்தாலும் நம்ம வந்து உழைப்பை முழுமையாக போட்டால் அந்த மேஜிக் ரயான் எதிர்பார்த்தார்ல, உழைப்பு கொஞ்சமாக போட்டு உழைப்பை முழுமையாக போட்டால் அந்த மேஜிக் நடக்கும் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை முக்கியம். அந்த நம்பிக்கையை முத்துவின் வெற்றி கொடுத்துருக்கு. அந்த வெற்றியில பணிவா முட்டி போட்டு நன்றி சொல்றது இருக்குல்ல, அதுதான் முத்து. முத்து தலைக்கணத்துக்கு தலைக்கு எப்பவுமே அதை ஏத்திக்கல. அப்ப கேப்டன்சில நடந்தது கூட பாத்தீங்கன்னா அவர் அவராக கூப்பிட்டுட்டு டைம் ஆயிடுச்சு நீ வரவேணாம் அப்படின்னு சொன்னது வேணா தப்பாக இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி தான் பண்ணாங்க, இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் பண்ணாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் இல்லைங்க, அது ஒன்று. எங்கிட்ட இருக்கிற குறைய சொல்லுங்கன்னா எல்லாரும் போட்டு அவ்வளோ வன்மத்தை எடுத்துன்னு கொட்டினா என்ன பண்ணுவார்? எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுமா என்ன? என்னதான் ஒருத்தன் கேட்டாங்கிறதுக்காக சும்மா எடுத்து வந்து கொட்டுவாங்களா அவ்வளோ? ஸோ அதனால தான் அப்படி அப்போ ரியாக்ட் பண்ணார். இப்போ அது வந்து போட்டு பொல பொலன்னு பொழந்த விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெஸ்ட்டு கேப்டன் தீபக் கொடுக்குறாரு. ஏதாவது ஒன்று கொடுக்கணுமேன்றதுக்காக கொடுக்குறாங்களா? எனக்கு மஞ்சரி அருண் பஞ்சாயத்தை தவிர பி தீபக் மேலே எந்த விமர்சனமும் இல்லை, அது ஓகே அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று கேம் சேஞ்சர் வந்து மஞ்சரி கொடுத்தாங்க, சூப்பர். ஸ்ட்ரென்த்து வந்து ஜாக்லின் கொடுத்தாங்க, சூப்பர். ஸ்ட்ராட்டஜி எதுக்கு ஆனந்தி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரில. அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை எனக்கு நிஜமாவே ஞாபகம் வரல. எனக்கு எதுவும் வன்மத்தை கொட்டணும்லாம் இல்லை. ஆனந்தியை ரொம்ப எதிர்பார்த்து முதல் எபிசோடில் பேசுறது நான் தான். ஆனால் பார்க்க பார்க்க ப்ளே பார்க்கும்போது அவ்வளோலாம் இல்லை. சில இடங்கள்ல சில வேலிடான பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கிறாங்களே தவிர ரொம்ப அப்படின்லாம் இல்லை. அவங்களும் புலம்பல் அழுகை இதுதான் கரெக்டு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ரூட் எடுத்தாங்க. அதுதான் ராணுவுக்கு வந்து இந்த சும்மா தெரியுது அட்டென்ஷன் சீக்கிரம் அவார்டு கொடுத்தாங்களே, அது பக்காவாக பொருந்துச்சு, கரெக்டு தான் அது கொடுத்தது. அவருக்கு இன்னும் கூட சம்பவம் செஞ்சிருக்கணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி. விஜய் பாவம் பார்த்து விட்டுருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ இப்போ பேக் டு டைட்டில் விஷயம் வந்தோம்னா, இப்போ இதையும் அந்த வன்ம குடோன்கள் இருக்காங்கல்ல, இந்த பிஆர் கும்பல், அவங்க சௌந்தர்யாவே பார்த்தீங்கன்னா வெளியில் ஸ்கேமால் பாதிக்கப்பட்டு உள்ளே போயிட்டு அந்த பணத்தை வாங்கிடலான்னு போனால் இன்னும் அவங்கள கடனால் கடனாளி ஆக்கி அவங்ககிட்டே பணத்தை பணத்தை ஆட்டையை போட்டு இதில் அவங்களையும் ஸ்கேமர் லெவலில் எடுத்துகிட்டு போயிட்டு நியூஸ் சேனல்லாம் வர வச்சிட்டா அப்படி அந்த விஷ்ணு, அந்த பிஆர், அந்த நண்பர், அந்த காதலர். இப்போ பார்ப்போம் என்னென்ன ரியாக்ஷன் வருது சௌந்தர்யா கிட்ட இருந்து. எனக்கு தெரியவே தெரியாது மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்களா, இல்லைன்னா அதை அப்படியே கடந்து போக ட்ரை பண்ணுறாங்களா? கடந்து போக உருட்டுனா வந்து வச்சு செய்வோம் அப்போ. ஏன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா ரியல் பீப்புள் வின்னர் பீப்புள் வின்னர்ன்றாங்க. என்ன பண்ணாங்க இவங்க? அதை சொல்கிறான்னா ஒன்றுமே கிடையாது. முத்து ஜெயிக்கக்கூடாது, அதனால சௌந்தர்யா ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சில பேர். சில பேர் பிக் பாஸ் சீசன் எயிட்டே சௌந்தர்யா தான் கியூட்டு. என்ன மாதிரியான தற்கூரிகளோட வாழ்ந்துட்டு இருக்கும் பாருங்க, இல்லை எந்த மாதிரியான வன்மம் பிடிச்சவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கும் பாருங்க. இவங்கெல்லாம் வந்து விக்ரமன் மாதிரியான ஆட்கள் இருந்தால் நிச்சயமா இந்த முறையும் காலி பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் நேர் நேர்மையும் இல்லை சில டாஸ்கில் சில விஷயம் மட்டும் பண்ணுறது மட்டுமே பத்தாது, எல்லாத்துலையும் இறங்கி அடிச்சாதான் முடியும். இனி இன்னும் அடுத்தடுத்து இந்த பிஆர் கும்பல் இன்னும் ஹெவியாக தான் வருவாங்க. இனி அடுத்து ஜெயிக்கணும்னு போகிறவங்க இன்னும் அதிகமாக முத்துவை விட அதிகமாக கவனத்தோடு இருக்கணும், ஃபோக்கஸோடு இருக்கணும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் முத்து. அப்படி இருக்கிறது கஷ்டம்தான், ஏன்னா ஆல்ரவுண்டராக இருக்கிறது அபூர்வம், கஷ்டம்தான். இருந்தாலும் அடுத்த சீசன் போகிறவங்க முத்துவை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கலாம். அடுத்த சீசன் போகிறவங்க சௌந்தர்யாவும் ஒரு பாடமாக எடுத்துக்கலாம், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. உழைப்பே போடாமல் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறது இருக்குல்ல, அது எவ்வளோ கேவலமான விஷயம் அது.
அது யாராக இருந்தாலும் பண்ணக்கூடாது. ஸோ உழைச்சா நிச்சயமா யாரோ ஒருத்தர் கை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டோரி சொல்லும் போதே சொன்னார்ல, அந்த மாதிரி இப்போ நல்லது நடக்குது இல்லை. அந்த படபடப்பு பயம்லாம் ஏன் வருது? ஆமா எங்களுக்கு பயம்தான். சௌந்தர்யா பார்த்து, இந்த பிஆர் கும்பலை பார்த்து, ஏன் ஏற்கனவே ஒன்று நடந்திருக்கு, ஒரு கட்சி உள்ள வந்து தகுதி இல்லாத ஒரு ஆள்கிட்ட, டாக்ஸிக்கான ஒரு ஆள்கிட்ட எடுத்து கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோம். இந்த முறை மக்கள் பெருந்திரளா வந்து உண்மையான உழைப்பை போட்ட, கடினமாக உழைச்ச, உண்மையான திறமை உள்ள, எல்லா வகையிலும் ஆல்ரவுண்டராக இருந்த, சிறப்பாக இருந்த முத்துக்குமரனை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. ஓட்டு போட்ட எல்லா மக்களுக்கும் நன்றி, நன்றி. எல்லாருமே சந்தோஷமா இருப்பீங்க. முத்து மஞ்சரி சொல்லியிருப்பாங்கல்ல, ம் ஜெயிப்போண்டா குமரா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப சந்தோஷமான எண்டிங் இந்த சீசனில். அடுத்த சீசனில், இந்த சீசன்லேயே நிறைய இருக்குது பேசுறதுக்கு. பிபி கொண்டாட்டம் வரை நம்ம பேச தான் போகிறோம் தொடர்ந்து. ஸோ பேசாமல் விட்ட விஷயங்களை அப்புறமா பேசலாம். இந்த இந்த ஸ்டோர் இந்த சீசனுடைய எண்டிங் சிறப்பான எண்டிங். இது பல பேருக்கு இன்ஸ்பயரா இன்ஸ்பயர் பண்ணும். பல பேரை உழைச்சா நிச்சயமா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை பல பேருக்கு இது கொடுத்துருக்கும் இந்த வெற்றி. அதுதான் முத்துக்குமரன் விரும்பினதும் அது நடந்துருச்சு. எல்லாரும் ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.